சுண்டல் குழம்ப மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. சுண்டல் குழம்புக்கு நான் நைட்டே ஒரு கப் அளவு சுண்டல் எடுத்து நல்லா ஊற வச்சுட்டேன். ஒரு 6-7 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு குக்கரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 5 விசில்லையே சுண்டல் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் வதக்கி அரைக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காய்ஞ்சதும் ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெருசாக இருக்கனால 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் 3 கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குழம்ப ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 2 பட்டை, 3 கிராம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வச்சதில் ஏற்கனவே தண்ணி இருக்குது, அதோடு சேர்த்து ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நான் சுண்டலில் உப்பு போட்டிருக்கேன், அது எனக்கு கரெக்டாக இருக்கனால நான் உப்பு போடல. எக்ஸ்ட்ரா வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா குழம்பு பார்த்திங்கன்னா கொதித்து வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.